வணக்கம். NEWS 4 செய்திகள். சூளை அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி மற்றும் காசி விசுவநாத சுவாமி திருக்கோவில் பாலாலய கும்பாபிஷேக விழா. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மற்றும் காசி விசுவநாத சுவாமி திருக்கோவில் பாலாலய விழா 5/6/2025 வியாழக்கிழமை அன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. சூளை நகர் பகுதியில் மகா சக்தியாக வீற்றிருந்து குலதெய்வமாகவும் அருள் சக்தி வடிவமாகவும் அமர்ந்து பல நூற்றாண்டுகளாக அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மற்றும் காசி விசுவநாத சுவாமி திருக்கோவில் திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. விரைவில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 22ஆம் தேதி 5/6/2025 வியாழக்கிழமை வளர்பிறை தசமியும் அஸ்த நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் அன்று காலை 8.40 மணிக்கு மேல் 10.40 மணிக்குள் கடகம் லக்கணத்தில் மூலஸ்தானங்கள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு பாலாலய கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பாலாலய கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து சுவாமி அலங்காரம், தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருப்பணி செம்மல் சூளை கருணாகரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KS Ravichandran, Maheswaran Achari, Nagarajan, T Radhakrishnan, பகுதி கழக செயலாளர் சோ வேலு, ஆலய குருக்கள் சிவஸ்ரீ சிவசங்கர் சிவாச்சாரியார், ஸ்தபதிகள் குமாரசாமி மற்றும் ரமேஷ், சூளை AM Elangovan மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தக்கார் மா ஆச்சி சிவப்பிரகாசம் வழிகாட்டுதலின்படி செயல் அலுவலர் பி சண்முகம் சிறப்பாக செய்திருந்தார். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.